உண்மையை சொல்ல போனால் எனக்கு என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்னே புரியல. ஏன்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி மீடியாவில் ஹாட் டாப்பிக்காக ஒரு ரெண்டு மூணு நாளாக போயிட்டுருக்க ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவங்க தான். ஸோ அவங்கள பற்றி ஒரு வீடியோ போட்டால் கூட நீங்கள்லாம் வெறும் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க என் சேனல் அப்படின்னா நான் என்ன தானே அவங்களுக்குலாம் போடுறது, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ நான் என்னோடய சேனலில் இருக்க வீடியோஸ் எடுத்து நானே அனலைஸ் பண்ணி பார்த்தேன், எதெல்லாம் வியூஸ் போயிருக்கு எதெல்லாம் போகல அப்படின்னு. நான் எவனையாவது திட்டினேன் அப்படின்னா உடனே அதில் வந்து நல்லா பார்க்குறீங்க. ஒரு அஜித்தை திட்டினாவோ இல்லை ரஜினியை திட்டினாவோ ரஜினிகாந்தை திட்டினாவோ விழுந்தடிச்சு பார்க்குறீங்க. இல்லைன்னா யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. சரி, புதுசாக பொதுவாக வந்து ஒரு கருத்து எடுத்து வைப்போம் அப்படின்னா பார்க்க மாட்டேங்கிறீங்க. இதை எவனும் அவங்களும் பார்க்க மாட்டேங்கிறாங்க, நீங்களும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. சரி, இருந்தாலும் நேற்று அவ்வளோ மெனக்கெட்டு என்னுடைய கருத்தெல்லாம் போட்டு நீங்கள் பார்க்கல அப்படின்னு நான் நொந்து போயிருந்தப்ப அவங்களா வந்து எனக்கு, தம்பி நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத, உனக்கான ஒரு கண்டென்ட் தரேன், நீ இதை இந்த கண்டென்ட்டை வச்சு நீ செஞ்சுக்க அப்படின்னு கொடுத்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை நேற்று வீடியோ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Vijay's movie talk channel. நண்பா நண்பீஸ், நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக வர நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் கண்டிப்பாக அஜித் ஃபேன்ஸ் நான் டார்கெட் பண்ணலப்பா, இது நான் வந்து எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, இது எல்லாம் முழுக்க முழுக்க அவங்களுடைய வேலை அப்படின்றது நான் ஆதாரத்தோடு இங்கே நான் நிரூபிக்கிறேன். அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு வீடியோ கிளிப்பிங் மட்டும் பார்த்துட்டு வாங்க உள்ள, அதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும்.
எவ்வளோ நோண்டினாலும் என்னோட பார்ட்டி பிக்சர்ஸ் கிடைக்காது. ஏன்னா இல்ல, they don't exist. Only one picture will find me and Thala. அந்த பார்ட்டி நான் காலைல அஞ்சு மணி வரைக்கும் இருந்தேன். நான் அந்தாட்சரி விளையாடணும் சாமி சத்தியமா.
அந்த பார்ட்டியில் அஞ்சு மணி வரைக்கும் அஜித்தோட இதுல எதுவும் நடக்கலையா? வெள்ளை தாம்பாளம், வெள்ளக்கோடு.
Nothing. There was a lot of alcohol and Ajith got drunk a lot and cried a lot. <laughs> But it was very cute தெரியுமா? எல்லாம் பாட்டு பாடிட்டு இருந்தோம். பாட்டு பாடினாரு. அங்க என்கிட்ட சொன்னாரு, I'm very jealous of your சின்ன தாமரை, you sang it for Vijay அப்படின்னு. Very cute person. But அவர் வீட்லயும் இந்த மாதிரி பார்ட்டிஸ் நடக்கிறதா உண்டு, நான் போறது இல்லை. See, every person hosts different kind of parties for different
Okay, பார்த்துருப்பீங்க. நான் திருப்பி சொல்லிக்கிறேன், இந்த வீடியோ அவங்களுடைய ஓன் வாய்ஸ், அவங்க ஒரு சேனலுக்கு கொடுத்த ஒரு பேட்டியில் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரி, ஏன் டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன்னா நேற்று நான் சுசித்ரா அவர்களுடைய வீடியோவில் நான் அந்த பேசிஸில் கண்டென்ட்டில் போட்டது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எந்த குற்றச்சாட்டுமே நிரூபணம் படுத்தப்படாத ஒரு குற்றச்சாட்டை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவும் எல்லா ஆம்பளைங்க மேலேயும் வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பதிவை தான் நான் வந்து போட்டிருந்தேன். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு பர்சனல் லைஃபோட விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க பப்ளிக் பண்ண வேண்டிய அவசியம் தேவை, இப்போ எதுக்கு வந்திருக்கு அவங்களுக்கு அப்படின்ற கேள்விகளையும் வச்சு அதற்கான காரணத்தையும் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் அவங்க லீட் பண்ணி போகிறாங்க. செகண்ட் மேரேஜ் ஆயிடுச்சு. அவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் கார்த்திக் குமாருக்கும் ஒரு செகண்ட் மேரேஜ் ஆகி அவங்களுடைய லைஃப் அவங்க லீட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்க்ளூடிங் அவங்க ஒய்ஃப் வந்து இப்போ செகண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா I think Anupama என்னமோ பேர் அவங்க பேர். அவங்க ஒரு ட்விட்டரில் போட்டிருக்காங்க, இந் நமக்கு வந்து வாழ்க்கையில் பார்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தில் மயிரா பூச்சம் தூக்கி போட்டு நம்ம வேலையை பார்க்கணும், நீ கவலைப்படாத கார்த்திக் குமார்னு அவங்க ஹஸ்பண்டுக்கு ஆறுதல் சொல்கிற விதமாக அவங்க செகண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு மெசேஜை போடுறாங்க ட்விட்டரில். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வெளியே போயிட்டீங்க, இவர் அவர் வெளியில் போயிட்டாங்க. ஸோ இந்த டயத்தில் கொண்டு வந்து இவர் வந்து கே, இவர் வந்து இவர் கூட உறவில் இருந்தார், அந்த நடிகர் வந்து இந்த நடிகர் கூட உறவில் இருந்தார் அப்படின்னு எதுக்கு குட்டையை குழப்பி விடணும்? எதுக்கு பாலிவுட் வரைக்கும் போகணும்? இப்போ பாலிவுட்டில் இருக்கவங்களாம் என்ன மண்டை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க? ஏன்னா இழுத்து விட்டது ரெண்டு பேரும் மிகப்பெரிய top number number one person. ஒன்று வந்து ஷாருக் கான், இன்னொன்று வந்து கரண் ஜோகர். கரண் ஜோகர்லாம் சொல்லவே வேண்டாம், அவர் வந்து ஒரு பாலிவுட் டான் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். டான் என்ன, அந்த ஆள் தான் எல்லாமே பண்ணுறது. அந்த மாதிரி ஒரு டாப் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ அப்படிப்பட்ட நபர் கூட வந்து இவங்க வந்து தன்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்டையும் சேர்த்து வச்சு பேசி, ஸோ இப்படி எல்லாரு கூடயும் சேர்த்து வச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது கண்டிப்பாக இவங்க பேசும்போது இவங்களுக்கு எதிர்கேள்வின்னு ஒன்று வரும்ல, நீங்களும் இந்த மாதிரி வந்து பார்ட்டிஸில் இருந்திருக்கிறீங்க, அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்கன்னு தெரியுது, ஸோ அப்போ நீங்கள் ரொம்ப உத்தம் உத்தமியா, நீங்கள் எந்த தப்புமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரத்தான் செய்யும். ஸோ அப்படி ஒரு கேள்விக்கு தான் வந்து இவங்க கொடுத்த இந்த பதில் தான் வந்து தேவையில்லாமல் தலையை கொண்டாந்து கோர்த்து விட்டாப்புல. விஜய் அவர்களையும் கோர்த்து விட்டாங்க. எப்படின்னா அதில் வந்து டைரெக்டாக விஜய் அவர்களுக்கு சம்மந்தம் இருக்கிற மாதிரி கோர்த்து விடல, த்ரிஷாவை கொண்டு வந்து த்ரிஷா அவர்கள் வந்து லெஜெண்டரி ஆஃப் the party அப்படின்ற மாதிரி, she is legendary அப்படின்ற மாதிரி ஒரு பார்ட்டிகள்னா த்ரிஷா தான்ப்பா அப்படின்ற மாதிரி மைண்டில் புகுத்துற மாதிரி ஒரு மெசேஜ் தான் சொன்னாங்க. அவங்க வந்து பார்ட்டியில் ஒரு கேமில் என்ன பண்ண சொன்னாலும் டேர்னா செஞ்சுருவாங்க. அப்படி ஒரு விஷயத்தில் தான் விஜய் அவர்களுடைய வீட்டு முன்னாடி ஒரு கட்டத்தில் டான்ஸ்லாம் ஆடி இருக்காங்க அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணுறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் விஜய் அவர்கள் வீட்டில் பார்ட்டிலாம் நடந்திருக்கிற மாதிரியும் அவர்கள் வந்து லைட்டாக அப்படி தொட்டுட்டு போகிறாங்களே ஒழிய தலையை பற்றி தான் புட்டு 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 இப்படி வச்சுருக்காங்க. இது தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாமல் செஞ்சாங்களா, இது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரி விஷயத்தை நம்மளால் வந்து ஜீரணிக்க முடியலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இந்த சுசித்ரா அவர்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட்ஸ்லாம் பாருங்களேன். வெள்ளை தாம்பூலம், வெள்ளை கோடு, இது வெள்ளை தாம்பூலம் வெள்ளை கோடுனா ஸோ அந்த வார்த்தையை நம்ம வந்து அந்த உண்மையான ஸ்டஃபோட பேரை சொல்ல வேண்டான்றதுக்காக இவங்க என்ன மாதிரியான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அட்டா, அட்டான்றது, சர்ஃப் டப்பு, சர்ஃப் டஃப் அந்த இடத்துல. ஸோ அதே மாதிரி ப்ராங்க்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே இவங்க ஆல்ரெடி இந்த ஆர்ஜே இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்து வந்திருக்கனால she has அந்த fluent of you know communication, அந்த லாங்குவேஜஸ், இந்த வேர்ட்ஸ்லாம் வந்து அவங்களுக்கு அன்னைக்கு கரண்ட்டில் இருக்க அந்த லோக்கல் வேர்ட்ஸையும் பேச தெரியுது. At the same time boomer, அப்புறம் பூமர்னு சொல்கிற அந்த பூமர் காலகட்டத்தில் இருக்கிறவங்க எப்படிலாம் இருந்திருப்பாங்க, ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, முக்கியமான ஒரு விஷயம், நிறையா சேனலில் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. And she is un mentally unstable அப்படின்னு சில பேர் சந்தேகப்பட்டாலும் கூட, எப்படிப்பா மென்டலி அன்ஸ்டேபிளாக இருக்கவங்க இவ்வளோ தெளிவாக கிளியராக எல்லா சேனல்லையும் ஒரே விஷயத்தை பிழை தவறாமல் பேச முடியுது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதுக்கு தான் உங்களுடைய அனுபவம் வந்து இங்கே வேலை செய்யுது. உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய சேனலில் நான் சிங்கிள் டேக் வீடியோஸ் தான் மேக்ஸிமம் போடுறது. இப்போ இந்த மாதிரி ஏதாவது கிளிப் ஆட் பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நான் கிளிப் ஆட் பண்ணும்போது அந்த அது வரைக்கும் பேசிட்டு அந்த கிளிப் ஆட் பண்ணிவிட்டு திருப்பி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அப்படி இல்லை கிளிப் இல்லாத ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அது ஸ்டார்ட் டேக்குன்னு சொல்கிறதுக்கப்புறம் ஆக்ஷன் கட்டுன்னு லாஸ்ட் வரைக்கும் இப்படி தான் போகும். ஸோ அந்த ஃப்ளோவில் தான் போகும். நான் என்ன பேசணும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசுவேன். The same thing she has, அந்த மென்டாலிட்டி இருக்குது. She prepared and she cooked up and she tells everything in a perfect way. So அப்போ இப்போ இந்த மேட்டரில் இவங்களை கேள்வி கேட்கும்போது நான் பார்ட்டிலாம் பண்ணதே இல்லைன்னு சொன்னால் இந்த பொண்ணு ஃபுல் ஃபுல் போய் தான்ப்பா சொல்லுது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்துடும். அதே டயத்தில் நான் பார்ட்டி பண்ணியிருக்கேன், ஓகேங்களா, பார்ட்டி பண்ணியிருக்கேன், பட் யார் கூட பண்ணேன்னு சொன்னால் அது பெரிய லெவலில் இம்பேக்ட் ஆகாதோ அவங்கள தான் அந்த இடத்துல வந்து அவங்க வந்து ஹைலைட் பண்ணுறாங்க. ஸோ she கன்ஃபர்ம்டு. அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, நான் வந்து தலை கூட மட்டும்தான் பார்ட்டி பண்ணியிருக்கேன். ஸோ என்னுடைய பார்ட்டி பிக்சர்ஸை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தலை கூட மட்டும் தான் பார்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ அது எவ்வளோ அழகாக பதிவு பண்ண, நான் எதுவுமே பண்ணதில்லைம்மா, நான் ரொம்ப நல்லா பண்ணுமா அப்படின்ற மாதிரி. It don't exist. எப்படி நான் தப்பு பண்ணால் நான் தின்னு பின்னாடி ப்ரூஃப் வச்சுட்டா தப்பு பண்ணுவேன், ப்ரூஃப் இல்லாமல் தப்பு பண்ண தானே எல்லாரும் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் கேரக்டர் தான். ஸோ இதில் சுசித்ரா அவர்கள் சொன்னது, சுசித்ரா அவர்கள் பேசுகிறது எல்லாமே உண்மைன்னு இன்னைக்கு கமெண்ட்ஸில் உட்காந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்க பல பேர்கிட்ட ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ சுசித்ரா அவர்கள் தலையை பற்றி இப்படி பேசியிருக்காரு, இது உண்மையா பொய்யா, இதை என்னடா பண்ண போகிறீங்க நீங்கள்? அதுதான் இங்கே கேள்வி. இதை நீங்கள் கமெண்ட்ஸில் எப்படி ஒத்துக்க போகிறீங்களா இல்லையா? இப்போ நீங்கள் இதை ஒத்துக்கல, இல்லை தலை அப்படி கிடையாது, ஒரு தலை கூட பார்ட்டி பண்ணல அப்படின்னீங்கன்னா அப்போ இவங்க சொல்கிறது எல்லாமே பொய். தனுஷை பற்றியோ சிம்புவை பற்றியோ இவனை பற்றியோ விஜய் த்ரிஷா இஷா எல்லாரை பற்றியும் சொல்கிறது பொய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இல்லை தலைக்கு கூட செஞ்சு சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்னா அப்போ அந்த பொண்ணு கேட்குதுல்ல ஒரு கேள்வி, அங்கே வெள்ளை தாம்பாளம் வெள்ளைக்கோடு இதெல்லாம் கிடையாதா? சத்தியமாக அது சாமி சத்தியெல்லாம் பண்ணாங்க, நாங்கள் காலைல வரைக்கும் தண்ணி மட்டும் தான் அடிப்போமா, அது அந்தாஜரி கேம் தான் விளையாடுவோமா? அது எப்படி நாங்கள் பார்ட்டி பண்ணால் மட்டும் அதில் தவறு கிடையாது, அதில் எந்த ஒரு பழக்கமும் கிடையாது. அடுத்தவங்க பண்ணும்போது அது இருக்குது அப்படின்றத ஆதாரம் இல்லாமல் சொல்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்பயும் அவங்க பல இடத்துல சொல்லியிருக்கலாம், என்கிட்ட அதுக்கு ஃபோட்டோ ப்ரூஃப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குன்னு. உண்மையாலுமே சமூகத்தின்பால் அக்கறை இருந்தால் இவங்கெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கு மன உளைச்சல் மட்டும்தான் கொடுக்கணுமா, இல்லை உண்மையாலுமே அவங்க தண்டிக்கப்படணுமா அப்படின்றத நீங்கள் தீர்மானிக்கணும். மன உளைச்சல் தான் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்படி மீடியா மீடியா பேசுகிறதுனால ஒரு மன உளைச்சல் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இதை விட பெரிய இஷ்யூஸ்லாம் எஸ்கேக்கு வந்து இப்போ வந்துட்டு போயிருச்சு. ஓகேங்களா? எஸ்கே வந்து எஸ்கேக்கும் இமானுக்கும் ஒரு இஷ்யூஸ் இருந்துச்சு. ஓகேங்களா? அதையே வந்து பெருசாக யாரும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் ஐலாண்ட் படம் வந்துச்சு, இந்த ஹிட் ஆயிருச்சு, நீ அடுத்த படத்தில் பயங்கரமாக நடிச்சிருக்கான், ட்ரைலர் ஹிட் ஆகி போயிட்டு இருக்கு, அடுத்து கோட் படத்தில் கேமியோ பண்ண போறான்னு சொல்லிட்டு எஸ்கேவோட கிராஃப் ஏறிக்கிட்டு போகுது இப்படி. அதே மாதிரி இங்கிட்டு தனுஷ் ஐஸ்வர்யா டிவோர்ஸ் லீகலாக அப்ளை பண்ணி அவங்களும் ஒரு சைடு அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அவங்க இந்த விஷயத்தினால மன உளைச்சல் ஒன்றும் கொடுக்க முடியாது. ஒரு விஷயம் என்ன, யூடியூப் சேனல்ஸில் இந்த வீடியோ போட்டு, என் சேனல் இல்லைப்பா, ஏன்னா எந்த பேர் ஆயிரம் பேர் தான் பார்க்குறீங்க, ஆனால் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் லட்சக்கணக்கில் வியூஸ் போகிற அந்த சேனல்ஸுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அண்ட் சுசித்ரா இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணுறாங்க. இந்த யூடியூப் சேனல்லே பேட்டியும் கொடுத்துட்டு இந்த சேனலை எப்படி செருப்பை கட்டி அடிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் என்னுடைய யூடியூப் சேனலில் இதெல்லாம் போட மாட்டேன், ஏன்னா என் சேனலுக்கு ஒரு தரம் இருக்குது. ஆனால் என்ன வந்து பேச சொல்லி அதில் காசு பார்க்குற யூடியூப் சேனல் வந்து நிறைய பேர் இருக்காங்க, நான் உங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஸோ that means இந்த பேட்டியை திடீர்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து சுசித்ரா மைண்டில் வச்சு நீங்கள் வந்து பேசுங்கன்னு ஏன் இப்போ சொல்லணும், எதுக்காக வரணும்? இதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்குறேன். ஸோ இந்த இடத்துல இப்போ நீங்கள் தலையை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னும் போது பார்ட்டி அப்படின்றது தலை பண்ணாலும் சரி, தளபதி பண்ணாலும் சரி, ரஜினிகாந்த் பண்ணாலும் சரி, சூர்யா ஈரியா யார் பண்ணாலும் தவறு கிடையாது. ஏன்னா மனுஷனுக்கு எல்லாமே தேவை. எப்படி ஒரு உணவு ஒருத்தனுக்கு வாழ்கிறதுக்கு தேவையோ, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு அப்படின்ற மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டும் தேவை. அந்த என்டர்டெயின்மெண்ட்டு ஒருத்தர் சினிமாவில் சந்தோஷப்படுவாங்க, ஒரு சில பேர் வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுற்றி சந்தோஷப்படுவாங்க, ஒரு சில பேர் நைட் கிளப் போய் சந்தோஷப்படுவாங்க, ஒரு சில பேர் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு கெட் டுகெதர் போட்டு அங்கே பார்ட்டி வச்சு சந்தோஷப்படுவாங்க. இது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட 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 ப்ரைவசியான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி பார்ட்டி டயத்தில் இப்போ அஜித் அவர்கள் அப்படி சொல்லியே இருந்தாலும், இப்போ அவங்க சொன்னது என்ன, விஜய் மேலே காழ்ப்புணர்ச்சி, நீ எப்படிமா விஜய்க்கு மட்டும் இந்த மாதிரி சின்ன மாதிரி மாதிரி பாட்டெலாம் போடுற, எனக்கு போட மாட்டேங்கிற, அந்த பையனுக்கு மட்டும் அமையுது அப்படின்னு சொன்னாராம்.
உண்மையாலுமே விஜய் அஜித் அவர்களுக்குள்ள போட்டி இருக்குது, பொறாமல் இருக்கான்னு நமக்கு தெரியாது, போட்டி இருக்குது. அதனால தான் அந்த வளர்ச்சி. பல இடங்களில் அஜித் அவர்கள் வந்து எப்படியாவது நான் வந்து விஜய் அவர்களை பீட் பண்ணிடணும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட சொன்னதாக சஞ்சீவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பாப்புல. ஸோ அப்படி இருக்கும்போது அது இயற்கை, அது நேச்சர். சூர்யா ஒரு ஸ்டேஜில் சொல்கிறாப்புல, இவரை மாதிரி எப்படி அந்த மனுஷன் ஆடுறாரு, டான்ஸ் யார் வேணால் ஆடிடலாம், ஆனால் அந்த ஆடுற கஷ்டமே தெரியாமல் ஆடுற அந்த டெக்னிக் அது எப்படி விஜய் கிட்ட இருக்குன்னு தெரியல, எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்குன்னு சூர்யா சொல்கிறாப்புல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நடிகருமே விஜய் அவர்களை பார்த்து பிரமிச்சு போயிருக்காங்க. விஜய் அவர்களுடைய நடிப்பு, நடனம், அவருடைய ஒவ்வொரு செயலையும் பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகிறாங்க. சம்டைம்ஸ் பொறாமல் வரும், அது தவறு கிடையாது, மனுஷன் தானே, அது வரத்தான் செய்யும். இப்போ அஜித் அவர்கள் வந்து மிக அழகான ஒரு நபர் அப்போதுலேருந்தே. விஜய் அவர்களுக்கும் இருந்திருக்கும். எப்படி இருந்திருக்கும்? நான் ஸ்மார்ட்டாக இருக்கான் அந்த மனுஷன், ஷே பிள்ளைங்களாம் பொம்பளை பிள்ளைங்களாம் போய் இப்படி விழுகுதே அப்படின்னு. ஏன்னா விஜய் அந்த காலகட்டத்தில், விஜய் அவர்கள் அந்த காலகட்டத்தில் இப்போ இருக்க ஸ்மார்ட்னஸ் விஜய் அவர்கள்ட்ட இருக்கான்னு கேட்டால் கிடையாது. அதை நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம், எந்த அளவுக்கு உருவ கேலி செஞ்சு எல்லாரும் பண்ணியிருக்காங்க வச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ அதனால விஜய் அவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்கும். ஒரு பேட்டி ஒரு ஸ்டேஜ்லேயே கூட சொல்லியிருப்பார் விஜய் அவர்கள், நாங்கள் வந்து நான்லாம் சூட் பேண்ட் போட்டால் தான் அஜித் மாதிரி தெரிய முடியும், அஜித்தோட கொஞ்சம் அந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்ற மாதிரி தன்னைத்தானே அந்த இடத்துல தாழ்த்திக்கிட்டு தனக்கு எதிராக இருக்கிற ஒருத்தர புகழ்ற விஷயம் இருக்குது. அதே மாதிரி அஜித் அவர்களும் அந்த ஒரு குடி போதையிலே இதிலே ஒரு இதில் கேட்டிருக்கலாம், அது தவறு கிடையாது. அது வந்து ஒரு அது ஃபன் மூமெண்ட் தான் அவங்க எடுத்திருப்பாங்க. பட் இருந்தாலும் அது நடந்துச்சா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியாது. சுசித்ரா அவர்கள் சொல்கிறது தான். இதற்கு அஜித் அவர்கள் வந்து மறுப்பு கொடுக்கவோ இல்லை எதுவும் பதில் சொல்லவோ செய்ய போகிறது கிடையாது. ஸோ ஒட்டுமொத்தமாக அவங்க இன்றைக்கி என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, மீடியாவில் உட்காந்து இஷ்டத்துக்கு எல்லா ஹீரோஸை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காக ஹீரோஸ் பற்றி நீங்கள் பேசும்போது அவங்க மேலே நாங்கள் தவறான ஒரு அபிப்பிராயம் வரணுன்றதுக்காகவா இல்லை வேறு எதுவும் ரீசன் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சிம்பு, கார்த்திக்குமார், இப்படி தனுஷ் இப்படின்னு ஆரம்பித்த இந்த விஷயம் நீங்கள் நல்லா மார்க் பண்ணுங்கள். அடுத்து அடுத்தடுத்து வர நாட்களில் இந்த மொத்த டாப்பிக்லையும் சுசித்ரா அவர்கள் பேசிய டாப்பிக்கில் விஜய் அவர்கள் டாப்பிக்கை மட்டும் எடுத்து வச்சு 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 நீ அடுத்தடுத்த மீடியாஸில் பேச போகிறாங்க. நீங்கள் நல்லா மார்க் பண்ணுங்கள், நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஸோ இது மிக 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 பிளான் பண்ணி ப்ரீ பிளான்டாக சுசித்ரா அவர்களை உள்ளே இழுத்து விட்டு இப்போ பேச வச்சிருக்காங்க. ஒரு விஷயம் சவுக்கு சங்கர் அந்த விஷயத்தை அப்படியே கொஞ்சம் ஹைலைட் எல்லாம் பண்ணுறதுக்கும், ரெண்டாவது இப்போவே விஜய் அவர்களுடைய அந்த ஒரு நடிகர் அப்படின்ற அந்த விஷயத்தில் அவர் என்னெல்லாம் தப்பு பண்ணாரோ அப்படின்ற தப்பு பண்ணாரோ இல்லை நமக்கு தெரியாது, பட் அதெல்லாம் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி வெளியில் கொண்டு வந்து மக்களிடத்தில் கொடுத்து ஒரு பேருக்கு எடுக்கும் வேலையை தான் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு அப்படி தான் படுது. இதில் வந்து எனக்கு அவர் அஜித் மேலே கோபமோ சூர்யா மேலே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இது அவங்க பண்ண வேலை. ஸோ உங்களுக்கு இதில் என்ன மாதிரியான கருத்து இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் பேசுனது கரெக்ட் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா அஃப்கோர்ஸ் ஏன் வந்து கழுவி ஊற்றுவீங்களோ ஊற்றிட்டு போங்க. See you on another video. Love you all. Take care. Bye bye.